மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு.கருணாநிதி நூற்றி ஒன்னாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இருநூறு உள்நோயாளிகள் மற்றும் ECRC மையத்தில் சிகிச்சை பெற்று வரும் அறுபது மனநல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு திமுக சார்பில் காலை உணவு வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வரும் இருநூறு நபர்களுக்கு ECRC எனப்படும் மனநல பாதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வரும் அறுபது நபர்களுக்கும் இன்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு.கருணாநிதி அவர்களின் நூத்தி ஒன்னாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக பெரியகுளம் நகர கழக செயலாளர் முகமது இஸ்லாம் ஏற்பாட்டில் காலை உணவு வழங்கப்பட்டது. இதனை திமுக பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார் கலந்து கொண்டு அனைவருக்கும் காலை உணவினை வழங்கினார். உடன் இணை இயக்குனர் மருத்துவ ஊரக மற்றும் குடும்ப நல சுரேஷ் பாபு, மருத்துவமனை கண்காணிப்பாளர் குமார், பெரியகுளம் நகராட்சி நகர் மன்ற தலைவர் சுவாமி சிவகுமார், மருத்துவர்கள், செவிலியர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.